நான் உடனே கிளம்பி வர என்று ராஜசேகரிடம் சொல்லிவிட்டு வேகமாக கிளம்பிக் கொண்டிருந்தால் கல்கி ரக்ஷிதா நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தாள் ஒரு நோட் மட்டும் எழுதி வைத்துவிட்டு வெளியே வந்து லிப்டில் ஏறினாள் அப்போது டீசென்டான டிரெஸ்ஸில் இருவர் பேசிக் கொண்டிருப்பதை கேட்கிறாள் அதில் ஒருவள் நாம் அவனை ரொம்ப ஹார்ஷா ட்ரீட் பண்றோம்னு பயமா இருக்கு நீ அவனை அடிச்சிருக்க வேண்டாம் என்று கூற மற்றொருவள் நீ என்ன பேசுற அந்த பையனை பார்த்தல அடி வாங்கினா கூட பெருசா எதுவும் பேச மாட்டேங்கிறான் பிடிவாதமா இருக்கா ஒபீடியன்ஸ் வரணும்னா செஞ்சுதான் ஆகணும் என்கிறாள் அனாம் அவனுக்கு ஆட்டிசம்னு நினைக்கிற என்று கூற அப்படியா அதனாலதான் எப்பவுமே மந்தமா இருக்கானா எதை சொன்னாலும் ஸ்லோவா தான் புரிஞ்சுக்கிறான் இன்னொருவள் அப்படிதான் நினைக்கிற அபி விஷயத்துல மிஸ்டர் விஜயேஸ்வரன் ரொம்ப என்ன பொறுத்த வரைக்கும் நல்லதுதான் கூட பேசாம கோவமா தான் இருக்கானே தவிர அவங்க அப்பா கிட்ட அத பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறான் சோ நமக்கு பிரச்சனை இல்ல என்று கூறிட அதை கேட்ட மற்றொருவள் பாவம் பா அவனுக்கு கொஞ்சம் ஐக்கிய கம்மி என்று முனு கொண்டே இருவரும் லிப்டிலிருந்து இறங்கினார்கள் அவர்கள் இறங்கிய இடத்திலேயே கல்கியும் இறங்கி அவர்கள் பேசுவதை யோசித்துக் கொண்டே சென்றாள் அப்போது கேப் வந்து நின்றது அதில் ஏறுவதற்கு முன்பு விஜயின் பெங்க்லி கார் வந்து நிற்க அப்போது வேகமாக அவனை நோக்கி சென்றவளை அவனது பாடி கார்ட் தடுத்து மிஸ்ஸஸ் கல்கி மிஸ்டர் விஜய் உங்களை காப்பாத்தினதுக்கு தேங்க்ஸ் சொல்லிட்டு அப்படியே போன் நம்பர் வாங்கிட்டு போலான்னு வந்தீங்களா இதெல்லாம் பழைய டெக்னிக் புதுசா ஏதாவது யோசிச்சு ட்ரை பண்ணுங்க என்று நக்கலாக சொல்ல அவனை கேவலமாக ஒரு லுக் விட்டு விஜயிடம் மிஸ்டர் விஜய் நர்சிசம் அப்படிங்கறது ஒரு வகையான நோய் ஃப்ரீயா இருக்கும்போது அதை ட்ரீட் பண்ண நீங்க ஒரு நல்ல சைக்காட்ரிஸ்ட் கிட்ட போய் பாருங்க என்று கூறிவிட்டு வேகமாக கேபில் ஏறி கிளம்பினார் விஜய் ஒன்றும் புரியாமல் கல்கையை பார்த்து கொண்டிருந்தா அவள் ஹாஸ்பிட்டல் வந்ததும் எங்க அவங்களுக்கு என்னாச்சு என்று கேட்க அதற்கு சம்பந்தமே இல்லாமல் நீ உன்னோட அம்மா உனுக்காக விட்டுட்டு போன கம்பெனிய வர்ஷாக்கு கொடுத்துட்டு அவகிட்ட மன்னிப்பு கேளு என்று கூற எரிச்சலுடன் அவரை பார்த்து என்ன உளறீங்க இங்க பேச வேண்டிய விஷயமாது என்று கத்தினாள் அதை கேட்ட ராஜசேகர் உனக்கெல்லாம் மனசாட்சி ஒன்னு இருக்கா இல்லையா அஞ்சு வருஷமா என்ன அவமானப்படுத்துறதையே வேலையா வச்சிருக்க உன் அத்த மாதிரி எனக்கு டியூமர் தான் வரப்போது என்று ஆத்திரத்தை கல்கியின் மேல் கொட்டி தீர்த்தார் அருகில் பெட்டில் அத்தை லக்ஷ்மியை கண்டதும் அழுகையுடன் அவளை நோக்கி ஓடினாள் கல்கி லக்ஷ்மி கல்கியின் கைகளை பிடித்து நீ உங்க அம்மா மாதிரியே இருக்க என்று கூறி அவள் கைகள் நடுங்குவதை கண்ட கல்கிக்கு பழைய ஞாபகங்கள் எல்லாம் வந்து சென்றது அவள் அழுவதை கண்ட லக்ஷ்மி அழக்கூடாது கல்கி எப்பவுமே நீ ஸ்ட்ராங் உன்னோட ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் அவ்வளவு வேல்யூ இருக்கு அத வேஸ்ட் பண்ணாத உன்னோட கஷ்டங்கள் தான் உன் வலிமையானவள மாத்தும் எனக்கு ஏதாவது ஆனாலும் நீ தைரியமா இருக்கணும் என்று கல்கிக்கு நம்பிக்கை வார்த்தைகளை கூற தன் தந்தை எந்த உதவியும் செய்யாத போது பணம் மற்றும் நம்பிக்கை கொடுத்து உதவியது அவள் அத்தை மட்டுமே என்று நினைத்து வருத்தம் கொள்கிறார் அப்போது ராஜசேகர் சின்ன வயசுல இருந்து உன்னை தூக்கி வளர்த்தவங்க சாகனும் நினைக்கிறியா என்று கேட்க அதை கண்டுகொள்ளாதவளாய் அத்தையின் ரிப்போர்ட்டை எடுத்து பார்த்து கொண்டிருந்தாள் இது ரொம்ப ரிஸ்க் கல்கி இங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாரும் கையை விரிச்சுட்டாங்க வருஷோட ப்ரொஃபசர் டாக்டரால மட்டும்தான் இத பண்ண முடியும் ஆனா நீ அவகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த கம்பெனி அவகிட்ட மாத்தி கொடுத்துட்டா புரொஃபஸர் கிட்ட கேக்குறேன்னு சொல்றா என்று பேராசையில் பிதற்றிக் கொண்டிருந்தான் ராஜசேகர் அதற்கு பதில் கூறாமல் ரிப்போர்ட்டை பார்த்துவிட்டு எதையோ யோசித்தவள் நான் அப்புறமா வந்து பாக்குறேன் என்று கூறி அங்கிருந்து சென்று விடுகிறாள் இதை பார்த்த ராஜசேகர் தேவையில்லாத வார்த்தைகளை விட அவள் அத்தை கல்கியை விட்டு கொடுக்கவே இல்லை மறுபக்கம் அபியிடம் நீயே இன்னும் மதியம் கொடுத்து ஹோம்ஒர்க்க பண்ணல அப்புறம் எப்படி இப்ப கொடுக்கற ஒர்க்க பண்ணுவ என்று அபியின் பர்சனல் டீச்சர் அவனை திட்டி தீர்த்து கொண்டிருந்தாள் உங்க அப்பா உன் வயசுல இதெல்லாம் நல்லா சால்வ் பண்ணுவாராம் படிப்புல ரொம்ப சுட்டியாம் ஆனா நீ அதுக்கு ஆப்போசிட் ஒருவேளை உனக்கு உங்க அம்மா ஜீன் போல அதான் ஐக்கியவும் கம்மியா இருக்கு என்று ஏளனமாக கூறுகிறாள் அதை கேட்டு கோபத்தில் அவனுக்கு அருகில் இருந்து நோட்டை எடுத்து அந்த ப்ராப்ளமை ஈஸியாக சால்வ் செய்து டீச்சரிடம் நீட்டினார் இது தப்பு நீயே இது அந்த மெத்தட்ல போடல உன்கிட்ட நான் எத்தனை தடவை சொல்லிருக்கேன் என்று வேண்டுமென்றே கையை இழுத்து அடித்தாள் வலியில் கண்கள் சிவந்தன ஆனாலும் அழுகாமல் பொறுத்து கொண்டான் நீ கிளாஸ்ல ஒழுங்க கவனிக்காததுக்கு இப்ப கிளாஸ்ல நின்னுட்டே கவனி இப்போ தப்பா சால்வ் பண்ணதுக்கும் இதுதான் பனிஷ்மெண்ட் என்று சொல்லிவிட்டு பாடம் நடத்த ஆரம்பித்தாள் இரண்டு மணி நேரமாக கால் வலியையும் பொறுத்துக்கொண்டு நின்று கொண்டே கிளாஸே கவனித்தாள் கிளாஸ் முடிந்ததும் டீச்சர் வெளியே செல்ல வலியில் சோஃபாவில் விழுந்தான் அபி ரூமை விட்டு வெளியே வந்த டீச்சர் அவனுக்கு உண்மையாவே பேச முடியாதா என்று கேட்டாள் அதற்கு அவள் அது எதுக்கு நமக்கு யாரு கொடுப்பா இவ்ளோ ஃபீஸ் நமக்கு கொடுத்த வேலையை மட்டும் பண்ணுவோம் அவன நாம தான் மிஸ்பிஹேவ் பண்ற குழந்தை மாதிரி காமிச்சு ஏமாத்திட்டு இருக்கணும் என்கிறாள் நம்ம சாயங்காலம் மிஸ்டர் விஜய் கிட்ட அவன் ஹோம்ஒர்க் பண்ணாதத ரிப்போர்ட் பண்ணலாம் என்று கூறிக்கொண்டே நடந்து சென்றனர் ரூமில் அபினவ் ஹோம்ஒர்க் செய்தாலும் செய்யாவிட்டாலும் அடிப்பார்கள் பிறகு எதற்கு செய்து கொண்டு என்று நினைத்து அமர்ந்திருந்தாள் அப்போது அபிக்கு தன் தாயும் தன்னுடைய கேம் மேட் ரக்ஷிதாவையும் பார்க்க வேண்டும் போல இருந்தது அது முடியவில்லை என்றாலும் எங்காவது வெளியில் செல்லலாம் என்று வெளியில் நின்றிருந்த பாடிகார்டை ஏமாற்றிவிட்டு லிப்டுக்கு பதிலாக படியில் இறங்கி சென்றான் மறுபக்கம் தன் அம்மா இல்லாததை கல்கியின் நோட்டை பார்த்துவிட்டு தனது வேலைகளை தானே பார்த்து கொண்டால் ரக்ஷிதா மீண்டும் கேம் விளையாடி கொண்டிருக்கும் போது தனது தந்தையை பார்க்க வேண்டும் போல தோன்றியது லிப்டில் செல்ல ஸ்வைப் கார்டு இல்லாததால் படிகளில் செல்ல முடிவெடுத்தாள் பின்னர் கியூட்டாக படிகளில் ஏறிக்கொண்டிருந்தாள் கொண்டிருந்தாள் அதே சமயம் அபினவும் படிவடியாக இறங்கிக் கொண்டிருக்க இருவரும் தலை நிமிர்ந்து பார்க்கின்றனர் இருவரும் சந்தித்ததும் மாறி மாறி ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் ரக்ஷிதாவும் அபினவும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள் யார் இங்கு கண்ணாடி வச்சது என்று ரக்ஷி குட்டி கேட்க ஹபி இது கண்ணாடி இல்ல என்று பதிலளித்தான் அப்போ நம்ம ரெண்டு பேரும் ஏன் ஒரே மாதிரி இருக்கும் என்று அவள் குழப்பத்தில் கேட்க அவனும் ஒன்றும் புரியாமல் அப்ப நம்ம ரெண்டு பேரும் மகிழ்ச்சியில் ஓடி வந்து அவனை கொண்டாள் குழந்தை இதுவரை தன்னை யாரும் அணைக்காத நிலையில் ரக்ஷிதா அணைக்க ஏதோ ஒரு வித மகிழ்ச்சி ஏற்பட்டது மேலும் அபி அம்மா ஏன் விட்டுட்டு போயிட்டீங்க என்று கவலை தோய்ந்த குரலுடன் கேட்க அது வந்து அம்மா உன்னை விட்டுட்டு போகல தாத்தா தான் உன்னை யாருக்கிட்டயே கொடுத்துட்டாங்க கண்டிப்பா பிடிக்கும் அம்மா உன்னை பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நீ என் கூட வீட்டுக்கு வந்துடலாம் என்று மகிழ்ச்சியுடன் கூறுகிறாள் அபி உடனே அப்போ அம்மாவுக்கு அப்போ பிடிக்குமா என்று கேட்க ஐயோ ஆமால போச்சு அம்மாவுக்கு அப்பாவை பிடிக்காதே என்று சொல்லிக் கொண்டே படியில் அமர்ந்தாள் அதற்கு ஏன் என்று அபி கேட்க சோகத்தில் ரக்ஷி எப்பவுமே அப்பாவ பிரச்சனைன்னு மட்டும்தான் சொல்லுவாங்க அவங்களுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம் போல என்று நிறுத்தியவள் அப்பாவுக்கும் அம்மாவை பிடிக்காதுல்ல என்று கேட்க அபியும் ஆமா அப்பாக்கு அம்மாவை சுத்தமா பிடிக்கல என்று திக்கி திக்கி கூறினார் இருவரும் கியூட்டாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள் அப்போது அபி இப்ப நம்ம என்ன பண்றது என்று கேட்க ரக்ஷிதா எனக்கு அப்பாவும் வேணும் நீயும் வேணும் என்று கூறினாள் பிறகு அம்மா பேர் என்ன என்று என்னோட அபினவ் அபின்னு கூப்பிடுவாங்க உடனே அவள் என்னோட என்றாள் எனக்கும் அம்மா வேணும் ஆனா அப்பாக்கு அம்மாவை பிடிக்காதுல்ல என்ன பண்றதுன்னு தெரியலையே என்ற குழப்பத்தில் கவலையுடன் அமர்ந்திருந்தது அப்போது ஏன் ரெண்டு பேரையும் லவ் பண்ண வைக்க கூடாது என்று ரக்ஷி கேட்க அபி நீ படம் அதிகமா பாப்பியோ என்று கூறினாள் அப்படி எல்லாம் என்றாள் அபியும் சரி இதையே ட்ரை பண்ணி பாப்போம் சரியா வருமான தெரியல என்று குழப்பத்தில் கூறுகிறான் மேலும் ரச்சிதா இன்னைக்கு நைட் உனக்கு பதிலா நான் உன்னோட இடத்துல அப்பா கிட்ட இருக்கட்டுமா நான் அப்பா கூட விளையாடணும்னு ஆசையா இருக்கு என்று கென்றினாள் இவனும் தாயுடன் இருக்க ஆசைப்பட்டு தலையசைத்தான் இருவரும் இடம் மாறிக்கொள்கிறார்கள் அதே சமயம் அத்தையின் வார்டில் இருந்து வந்ததும் உடனடியாக ஹாஸ்பிடல் டீனை சந்தித்து அவள்தான் நியூரோ சர்ஜன் மயூரி என்று உண்மையை கூறி அத்தைக்கு நான் ஆபரேஷன் செய்யலாமா என்று கேட்க கிடைத்த சான்ஸை மிஸ் செய்ய விரும்பாமல் அவர்களும் ஒப்புக்கொண்டனர் ஆனால் அவள் அறுவை சிகிச்சை செய்யும் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள சில மருத்துவர்கள் அவளது சர்ஜரியை அத்தன் செய்ய அனுமதி கேட்டார்கள் இவளும் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டாள் இந்த சர்ஜரி செய்ய அங்கு போதுமான வசதி இல்லாததால் தனக்கு தெரிந்த பெரிய ஹாஸ்பிடலிலிருந்து இருந்து தேவையான அனைத்தையும் உடனே வரவழைத்தால் கல்கி அனைத்தையும் சரிபார்த்து விட்டு அத்தையின் ரூமை நோக்கி விரைகிறார் அங்கே ராஜசேகரும் வர்ஷாவும் லக்ஷ்மியிடம் இங்க பாரு லட்சுமி கல்கி அந்த கம்பெனி கொடுத்துட்டு வர்ஷா கிட்ட மன்னிப்பு கேட்டா மட்டும்தான் உனக்கு ஆபரேஷன் நடக்கும் என்று கூற அப்ப எனக்கு இந்த ஆபரேஷனே வேண்டாம் நீ எல்லாம் ஒரு அப்பனா உனக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அவளுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்தது என்று ஆதங்கமாக கேட்கிறாள் அம்மா கொஞ்சம் அமைதியா தான் இரு நீ பாட்டுக்கு பேசாத நீயும் போயிட்டா எனக்கு நீ யார் இருக்கா என்று லக்ஷ்மியின் மகள் நித்யா அழுது கொண்டே கேட்கிறாள் அப்போது வர்ஷா சரி இப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க உனக்கு உங்க அம்மா வேணுமா வேணாமா நித்யா கல்கிக்கு இதுக்கு மேல எனக்கு அவளோட குழந்தை தவிர வேற என்ன இருக்கு அந்த குழந்தைக்காகவாது அந்த கம்பெனிய கொடுக்க மாட்டா பனா உனக்கு அப்படியா இதுக்கு மேல நீ அவகிட்ட போய் பேசுறதும் பேசாததும் உன்னோட இஷ்டம் எனக்கு எந்த நஷ்டமும் இல்லப்பா என்று சிறிதும் அசிங்கப்படாமல் கூறினாள் தயவு செஞ்சு உங்க ப்ரொஃபசர் டாக்டர் கிட்ட போய் பேசுவர்ஷா அவர்தான் அதை பண்ண முடியும் ப்ளீஸ் இதெல்லாம் நீங்க கல்கிட்ட நீங்க முக்கியம்னா உடனே அந்த கம்பெனிய எழுதி கொடுக்க சொல்ல வேண்டியதானே என்று சிறிதும் மனசாட்சி இல்லாமல் வர்ஷா கேட்கிறாள் மேலும் கல்கினியை தான் அத்தை பாசமாக பார்த்து கொண்டதாக அவள் மீது அவதூறு பேசிக்கொண்டிருந்தாள் வர்ஷா உடனே நித்யாவை கல்கியிடம் போய் கென்றுமாறு வலியுறுத்தினார் ராஜசேகர் இவர்கள் பேசியதை உண்மையில் சார்ந்து நின்று கேட்டுக்கொண்டு கொந்து நித்துக் கொண்டிருந்தாள் கல்கி அப்போது மேலும் ஒரு குரல் ச்சீ நிறுத்துங்க நீ ஒன்னும் இவங்க கிட்ட கெஞ்ச வேண்டாம் நித்யா அவ உங்கள வளர்த்ததுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து நல்லா சேரிங்க நீங்க எல்லாம் மனுஷங்களா என்ன எங்களுக்கு தெரியும் முதல்ல என்று துரத்தினார் ார் கல்கி அப்போது லக்ஷ்மணன் கடும் கோபத்தில் நீ எங்க வந்த கல்கி என்று கேட்க அது அங்கிள் அத்தையோட ஆபரேஷன் என்று எடுக்க ஏன் அவ இன்னும் இருக்காளா இல்ல செத்துட்டாள பாக்க வந்தியா நீ அவங்கள விட நன்றி கேட்டவ கல்கி கிளம்பு கத்து செய்வதறியாது நின்றாள் கல்கி அவளை வெளியே துரத்திவிட்டு கதவை அடைத்தார் லக்ஷ்மணன் அப்பா கல்கி என்று நித்யா ஏதோ சொல்ல வர அவளை பத்தி பேசாத நித்யா அவ அந்த கம்பெனியை விடமாட்டேன்னு பிடிவாதமா நிக்கிறான் என்று கோபத்தில் கூறியவரை பார்த்த லக்ஷ்மி அப்படி இல்லங்க அவ என்னதான் இந்த கம்பெனியை கொடுக்கறோம்னு சொன்னாலும் நான் ஒத்துக்க மாட்டேன் அவளோட அப்பா தெரிஞ்சே அவளுக்கு துரோகம் பண்றாரு தனக்குன்னு யாருமே இல்லைன்னு அவ எப்பவுமே ஃபீல் பண்ணக்கூடாது என்று கண்ணீர் வடித்தாள் அதற்கு லக்ஷ்மணன் பார்த்தல இப்ப கூட உங்க அம்மா அவளுக்கு தான் சப்போர்ட் பண்றா இவளுக்கு எப்ப அவங்கள பத்தி புரிய போதோ தெரியல என்று சலித்து கொண்டார் லக்ஷ்மணன் தான் ஏன் அவளை போர்ஸ் பண்ணணும் என்றார் லக்ஷ்மி ஆனால் கல்கியும் கூட அவ பாட்டுக்கு போயிட்டா என்று அழத் தொடங்கினார் லக்ஷ்மணன் இவர்களின் பேச்சுக்களை கல்கி ராஜசேகர் வர்ஷா அனைவரும் கேட்டுக்கொண்டு நின்றிருந்தார்கள் கல்கி திரும்பி நடக்க ஆரம்பித்த போது எதிரே மீண்டும் வர்ஷாவும் ராஜசேகரும் தேவையில்லாமல் கல்கியை மேலும் காயப்படுத்திக் அவர்களிடம் பேசுவது வீண் என்று நினைத்துவிட்டு தன் மொபைலில் இன்னும் ரெண்டு நாள்ல அத்தைக்கு ஆபரேஷன் பண்ண டாக்டர் வராங்க நித்யா நீ தைரியமாறு என்று மெசேஜ் செய்துவிட்டு அவர்களை கடந்து சென்றால் அப்போது தனது உறவினர் யாரையோ பார்க்க வந்திருந்த விஜயும் அவனது அசிஸ்டன்ட்டும் ஹாஸ்பிடல் ரிசப்ஷனில் நின்று அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள் விஜய் தனது உறவினர் யாரையோ பார்க்க லக்ஷ்மி சேர்த்தப்பட்டிருந்த ஹாஸ்பிடல் ரிசப்ஷனில் அவனது அசிஸ்டண்டுடன் நின்று அனைத்தையும் கவனித்துக் கொண்டிருந்தார் அப்போது விஜய்யின் அசிஸ்டன்ட் இந்த ஃபேமிலியே இப்படி போல அதனாலதான் அந்த பொண்ணு மனசாட்சி இல்லாம இருக்கறதுல எந்த ஆச்சரியமும் இல்ல என்று விஜயின் காதல் முணுமுணுக்க அவங்க அத்தைக்கு நம்மளால ஏதாவது பண்ண முடியுமானு போய் பாரு ஒரு உயிருக்கு எவ்வளவு வேல்யூ இருக்குன்னு தெரியுமா ஒரு உயிர் போச்சுனா அதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு தெரியுமா தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு என்று கடிந்து கொள்கிறான் விஜய் ஆமா நம்ம என்ன சொல்லிட்டோம் இப்படி திட்டுறாரு இவர புரிஞ்சுக்கவே முடியலையே என்று மனதிற்குள் புலம்பினார் ஹாஸ்பிட்டலில் இருந்து செல்வதற்குள் கல்கி மற்றும் அவளது அத்தையின் டீடைல்ஸ்களை கலெக்ட் செய்து விட்டார் காரில் சென்று கொண்டிருந்தபோது போது விஜயின் அசிஸ்டன்ட் கல்கியோட அத்தைக்கு பிரெயின் டியூமர் கொஞ்சம் ட்ரிக்கி தான் அந்த ஆபரேஷன் பண்ற லெவலுக்கு நம்ம கண்ட்ரில ரெண்டு எக்ஸ்பர்ட்ஸ் தான் இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் நம்ம ஹாஸ்பிடல்ல தான் வேலை செய்றாங்க அப்படியே ஆபரேட் பண்ணி டியூமர் எடுத்தாலும் சக்ஸஸ் ரேட் 50% தான் என்று விஜய் இடம் கூறினார் கல்கி மற்றும் விஜய் இருவரும் ஒரே நேரத்தில் ஹோட்டலுக்குள் நுழைந்தனர் அப்போது விஜயை சந்திக்க கல்கி காத்துக்கொண்டிருந்தாள் கொண்டிருந்தாள் விஜயிடம் எப்படியாவது டியூட்டர்ஸ் பத்தி சொல்லிவிட வேண்டும் என்று எண்ணியவள் விஜயிடம் சென்று மிஸ்டர் விஜய் உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும் என்று தயங்கி நிற்க டாக்டர்ஸை பற்றி தான் பேசுகிறாள் என்று கேஷுவலாக நிற்கிறார் அப்போது கல்கி உங்க பையனுக்கு நீங்க வச்சிருக்கிற டியூட்டர்ஸ் ப்ரொஃபஷனல் தானா என்று கேட்டாள் விஜய் குழப்பத்தில் கல்கியிடம் உங்களுக்கு அந்த ரெண்டு டாக்டர்ஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணணுமா எந்த டாக்டர் கிட்ட பேசணும் டாக்டர் நந்தினி ஆர் டாக்டர் பாலா என்று கேட்க குழப்பத்துடன் நான் என்ன சொல்றேன் இவங்க என்ன சொல்றாங்க இவர் எதுக்கு டாக்டர்ஸ் பத்தி பேசுறாரு என்று யோசித்துக் கொண்டே விஜயை பார்த்து கொண்டிருந்தாள் சிறிது நேரம் கழித்து நீங்க உங்க பையனை நல்ல பாத்துக்கோங்க என்று கூறி அங்கிருந்து நகருகிறாள் அவளோட அத்தைக்காக அவ டாக்டர் பத்தி உங்ககிட்ட பேசலையா அந்த பொண்ணு அவங்க அத்தைய பத்தி சுத்தமா கவலைப்படல இந்த லேடிக்கு இதயமே இல்ல போல என்று அவன் கேள்வி எழுப்பினான் விஜய் மனதிலும் அதே போல தோன்ற ஏன் எந்த முயற்சி எடுக்கல என்றும் ஏன் என்னோட ஹெல்பையும் கண்டுக்கவே இல்ல ரொம்ப மனசாட்சியே இல்லையோ என்று என்று பல எண்ண ஓட்டங்களுடன் ஃபர்கெட் இட் நினைத்துக்கொண்டு தனது ரூமிற்கு செல்கிறாள் ரக்ஷிதா அபியின் அறைக்கு சென்ற போது எல்லாவற்றையும் பார்த்தாள் அப்போது அருகில் ஒரு குரல் எங்க போயிட்டு வர அபி ஹோம்ஒர்க் முடிச்சிட்டியா முடிக்காம என்ன பண்ற நீ உங்க அம்மாக்கு அறிவே இல்ல அதான் நீ உங்க அம்மா மாதிரியே இருக்க உங்க அம்மா யாருனே தெரியாதுதானே உனக்கு கைய காமி உனக்கு இன்னைக்கு பனிஷ்மெண்ட் கண்டிப்பா இருக்கு என்று கோபமாக கூறிய டுவிட்டரை விசித்திரமாக பார்க்கிறாள் இவங்க யாரு என்னோட அம்மா கருவில்லன்னு சொல்ல என்னோட அண்ணன் வேற இவ அடிப்பா போலையே என்று நினைத்தவள் கோபத்துடன் தன் கைகளை இடுப்பில் வைத்துக்கொண்டு ட்விட்டரை பார்த்து முறைத்துவிட்டு அவளை திட்டலாம் என்று நினைக்கும் வேளையில் கதவு திறக்கும் சத்தம் கேட்டது விஜய் உள்ளே வர உடனே சென்று அப்பா என்று அவனை அணைத்துக் கொள்ள ஓடும் பொழுது டீச்சர் அவளது கையை பிடித்து நிறுத்தினர் உடனே விஜய் எப்போதும் கேட்கும் கேள்விகளை கேட்க அதற்கு டீச்சர் என்னைக்கும் அவன் ஹோம்ஒர்க் பண்ணல சார் கொஞ்சம் கூட டிசிப்ளின்டா இல்ல கொஞ்சம் கஷ்டமான பாடத்தெல்லாம் புரிஞ்சுக்க முடியல நாங்க சொல்றதையும் கேட்கவே மாட்டேங்கிறான் இப்படியே போனா கஷ்டம்தான் என்றாள் அதற்கு விஜய் முகத்தை சுழித்திக் கொண்டு தனது மகன் மற்றவர்களிடம் சகஜமாக பழக மாட்டான் ஆனால் அவனுக்கு நல்ல ஐக்யூ என்று தனக்குள் நினைத்து கொண்டான் ஏன் ஹோம்ஒர்க் பண்ணலாபி என்று கேட்க ரக்ஷிக்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை உன்கிட்டதா அபி கேக்குற உனக்கு நல்ல அறிவிருக்கு ஏன் ஒழுங்கா ட்விட்டர் சொல்றதை கேட்க மாட்டேங்கிற என்று கேட்க அமைதியாகவே நின்றாள் மேலும் பொய்களை அடுக்கி கொண்டே சென்றனர் ட்விட்டர் ஏதோ புதிய டீச்சிங் மெத்தட் அண்ட் பிளான்ஸ் இருப்பதாக சொல்ல விஜயம் மதை பற்றி கேட்டார் அது அபி இன்னும் ரொம்ப இன்டெர்வெர்ட்டா தான் இருக்கான் உண்மை சொன்னோம்னா அவன் இப்பல்லாம் பேசுறதே இல்ல ஒரு சைக்காட்ரிஸ்ட் கிட்ட மாதிரி யார்கிட்டயாவது கூட்டிட்டு போலாம் இல்லனா இந்த மாதிரி ஸ்பெஷல் சைல்டுக்கு தனிய ஸ்கூல் இருக்கு என்று அவனை மட்டம் தட்ட வேண்டும் என்ற எண்ணத்துடனே பேசிக் கொண்டிருந்தாள் தன்னை யாரும் அடையாளம் கண்டு கூடாது என்று எண்ணி அமைதியாகவே நின்றாள் ரக்ஷிதா விஜய் ட்விட்டரிடம் உங்களால சொல்லிக் கொடுக்க முடியலனா விட்டுருங்க அதுக்காக அவனை அந்த மாதிரி ஸ்கூல்ல எல்லாம் சேர்க்க முடியாது என்றான் உடனே அசிஸ்டென்ட்டை அழைத்து அவளது பேலன்ஸை செட்டில் செய்ய சொன்னான் மேலும் அபியை பற்றி தவறாக சித்தரித்துவிட்டு செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு பேசினாள் மிஸ்டர் விஜய் சென்னையிலேயே நான் பெஸ்ட் டீச்சர் நான் சொன்னது உங்களுக்கு கஷ்டமா இருக்கலாம் நான் உங்க பையனோட நல்லதுக்காக தான் சொன்னனே தவிர இதுல எனக்கு எந்த தனிப்பட்ட மோட்டிவும் இல்ல நான் அபிக்கு டீச் பண்ண வரைக்கும் சந்தோஷமா தான் பண்ண அவன் ரொம்ப அமைதியான பையன் என்று கூற விஜயின் கோபம் அமைதியானது மேலும் கௌரவிடம் டீச்சருக்கு இன்னும் பாதி வருஷத்து சேலரியும் சேர்த்து கொடுத்து அனுப்பிடுங்க என்று கூற மகிழ்ச்சியில் நின்றாள் அப்பாடி அப்பா ஹபிய விட்டு தரல என்று ஆறுதல் அடைந்து கொண்டாள் ரக்ஷிதா ட்விட்டர் வெளியே செல்ல கிளம்பினாள் அப்போது ரக்ஷி தன் தந்தையிடம் சென்று அப்பா எனக்கு அம்மா இல்லையா யாரு என்னோட அம்மா என்று பாவமாக கேட்க மீண்டும் அப்பா நான் ஒழுங்க படிக்க மாட்டேங்கிறனா அப்போ அம்மா முட்டாளா என்று கண்களில் நீர் மல்க கேட்க பதில் சொல்ல முடியாமல் உனக்கு அப்படி யார் அபி என்று விஜய் கேட்க அவங்கதான் சொன்னாங்க என்று ட்விட்டரை கை காண்பித்தாள் விஜய் கடும் கோபத்துடன் திரும்பி ட்விட்டரை பார்க்க இதுவரை பெரும் தொகை கிடைக்க போகிறது என்று மகிழ்ச்சியில் இருந்தவளுக்கு ஹபி இப்படி நம்மள நல்லா போட்டு கொடுத்துட்டானே என்று நினைத்து போய் விட்டாள் ட்விட்டர் பொய் சொல்லாத தபி நான் எப்ப சொன்ன என்று கேட்க அவள் தனது தந்தையின் காலை இறுக்கமாக கட்டிக்கொன்று நின்றிருக்க தனது குழந்தையின் நிலையை உணர்ந்து டீச்சரை பார்த்தான் நடுங்கிப் போன டீச்சர் என்ன மனுச்சிடுங்க சார் என்று உதறலுடன் சொல்ல விஜய் கோபத்தின் உச்சத்தில் இருந்தாள் உடனே கௌரவை அழைத்து அந்த டீச்சரை விடாத பிடி போ பிடி என்றான் என்று டீச்சர் சொல்ல விஜய்ன் கண்களிலிருந்து நாணங்கள் ச தொடங்கியது அவனுடைய கோபம் எல்லை கொண்டிருந்தது ச்ச பார்த்தபடியே கிடி விடாத என்றான் மேலும் அவளை வெளியே கூட்டிட்டு போய் வெயிட் பண்ணு என சொல்லவும் கௌரவம் டீச்சரை வெளுக்கட்டாயமாக வெளியே இழுத்துச் சென்றான் விஜய் ரட்சிக்குட்டியே அறைக்குள் அனுப்பிவிட்டு உள்ளிருந்து வெளியே வந்தான் வெளியே வந்த விஜயிடம் கௌரவ் இந்த டீச்சர்ஸ் உங்க சித்தப்பா அனுப்பின ஆளுங்க தான் இவங்களுக்கு நிறைய பணம் கொடுத்து அபிய கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்ட குழந்தையா மாத்த நினைச்சிருக்காங்க அப்பதானே அவங்களோட வாரிசுகள்லாம் உங்க ஹோட்டல் அண்ட் பிசினஸ்ல டேக் ஓவர் பண்ணி சேர்மன் ஆக முடியும் அதான் இப்படி பண்ணிருக்காங்க இந்த ரெண்டு பேரையும் இதுக்கு முன்னாடி இந்த டீச்சர்ஸ் தான் அனுப்பியிருக்காங்க அதனால நாங்களும் கொஞ்சம் அசால்ட்டா இருந்துட்டோம் என்று அவர்களிடமிருந்து வாங்கிய அனைத்து உண்மைகளையும் விஜயிடம் கூறினார் இவங்க ரெண்டு பேரும் அபிய என்ன பண்ணாங்க என்று முகத்துடன் விஜய் கேட்க எப்ப பாரு திட்டுகிட்டே இருக்கிறது அடிக்கிறது இன்சல் பண்றது மாதிரியான பனிஷ்மென்ட் தான் கொடுத்திருக்காங்க அதே சமயம் மத்தவங்களுக்கு அவங்க மேல எந்த சந்தேகமும் வராத மாதிரி நம்பிக்கையோடய நடந்திருக்காங்க அனைத்தையும் விரிவாக கூறினான் கௌரவ் இதையெல்லாம் பொறுமையாக கேட்டிருந்த விஜய்க்கு டீச்சரின் மீது கோபம் அதிகரித்தது அபியின் ஸ்கேலை எடுத்து டியூட்டரின் கையை பிடித்து இழுத்து திருப்பி அவள் விரல்களின் பின்முட்டியில் ஆத்திரம் தீர அடித்தாள் இதை கண்ட கௌரவ் அவள் ஆணாக மட்டும் இருந்திருந்தாள் அங்கு நடப்பதே வேற என்று நினைத்தார் டீச்சரை அடித்து முடித்த விஜய் அபியின் அறைக்கு சென்றார் அங்கு ரக்ஷி அபியின் பொம்மைகளோடு தனியாக விளையாடிக் கொண்டிருப்பதை கண்ட விஜய்க்கு மேலும் சோகம் அதிகமானது சிறுவயதிலிருந்து வயதிலிருந்து அபிக்கு அனைத்தையும் விஜய் தான் பார்த்து கொண்டான் ஆனால் அபி ஒன்றரை வயது வரை யாரிடமும் பேச முடியாதவனாகவே வளர்ந்தான் அவனது மருத்துவர் அபிக்கு கான்ஜெனிட்டில் ஆட்டிசம் இருப்பதாக கூறினார் அவனை பார்த்து கொள்ள தனி ஆண் இல்லாமல் சிலர் வேண்டுமென்று டாக்டர் அறிவுறுத்த அவனுக்கென்று தனி பேபிசிட்டர் ஆசிரியர் என எல்லாமே வைத்தார் பின்பு வயதாக வயதாக கொஞ்சம் கொஞ்சமாக அபி அனைவரிடமும் பேச ஆரம்பித்து விட்டான் இதனால் விஜய்க்கு கொஞ்சம் நிம்மதிதான் அபி என்று நினைத்து ரக்ஷிக்குட்டியிடம் உனக்கு இனி பர்சனல் டீச்சர்லாம் வேண்டாம் இனி உன்னை நானே பார்த்துக்கிறேன் என்றான் விஜய் மறுபுறம் அபி ரக்ஷியின் அறையின் உள்ளே இருந்த போட்டோக்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டிருந்தான் அதனை பார்த்தவனுக்கு மனதில் ஒரு ஓரம் பொறாமை வந்தது அவனை விஜய் எங்கும் பெரிதாக அழைத்துச் செல்ல மாட்டான் அப்படியே அழைத்துச் சென்றாலும் அறையை விட்டு வெளியே வர முடியாது விஜய் விடமாட்டான் குழந்தை அபி அனைத்தையும் ஏக்கமாக பார்த்துக் கொண்டிருந்தான் அவனுக்கு அவன் தாய் தாய்கூடவே இருந்துவிட்டால் என்னவென்றுதான் தோன்றியது சிறிது நேரத்தில் கல்கி வந்துவிட அவள் கண்டது என்னவோ சமத்து பிள்ளையாக கேம் விளையாடாமல் ரக்ஷியின் இடத்தில் அமர்ந்திருந்த அபியைத்தான் தாள் அபியை பார்த்து ரக்ஷி என்று நினைத்து அவனது தலையை கோதிவிட்டு பசிக்குதா என்று பாசமாக கேட்க அபியும் மழலை குரலில் ஆம் என்றான் குளிச்சிட்டு வந்து சாப்பிடலாம் என்று கல்கி அவனை பாத்ரூமிற்கு அழைத்துச் சென்று ஒரு பாத் டபில் அமர வைத்து முதல்ல நீ குளிச்சிட்டு ரக்ஷி என்று கூற அப்போதுதான் அபிக்கு அது ஞாபகம் வந்தது ஆம் தான் ஆண் பிள்ளை ஆனால் ரக்ஷிதா பெண் பிள்ளை கல்கியை பொறுத்தவரை இது அபி அல்ல ரக்ஷிதா என்ன செய்வதென்று தெரியாமல் அவளையே திகைத்து போய் பார்த்திருந்தான் அபி பின்பு இல்லம்மா நானே குளிச்சுக்கிற என்று சொல்ல கல்கி இப்போ ரக்ஷிதா பெரிய பொண்ணாயிட்டீங்க என்று நகைத்தவளை பார்த்து புன்னகைத்தான் அபி அபி தனியே குளித்து முடித்து வர கல்கி ஆசையாக சமைத்து கொண்டிருக்கிறார் பின்பு இருவரும் சாப்பிட்டு கொண்டிருக்க அபி தன் தாயின் அன்பை பார்த்து திகைத்து போகிறார் கல்கி அம்மாக்கு ரெண்டு நாள்ல ஒரு பெரிய ஆபரேஷன் இருக்கு அம்மா போய் தூங்குற என சொல்லி செல்கிறாள் படுக்கையறையில் கல்கி தூங்கிக் கொண்டிருக்க அவள் தூங்குவதை உறுதி செய்த அபி அவள் அருகே சென்று அவளது கையில் படுத்துக்கொண்டு தாயின் இதய துடிப்பை கேட்டவாறு அவனும் உறங்கி போனான் அவனுக்கு இப்போது அம்மாவும் இருக்கிறாள் என்பதால் நிம்மதியாக உறங்கினான் ஆனால் ரக்ஷி அனுப்பிய எமர்ஜென்சி மெசேஜுகளை அபி பார்க்கவில்லை அதில் அபி எப்படியாவது என் அப்பா கிட்ட இருந்து காப்பாத்து எனக்கு அம்மா திரும்ப வேணும் எனக்கு இங்க இருக்க பிடிக்கல நாம அவங்க அவங்க இடத்திலேயே இருந்துக்கலாம் என்று நிறைய மெசேஜ்களை அனுப்பியிருந்தாள் ரக்ஷி குட்டியை படிக்க வைக்க வந்த விஜய் அவளுக்கு ஒரு மேக்ஸ் அம்மை போட்டு இத சால்வ் பண்ணு என்றாள் அவள் புரியாமல் திரு திரு என்று முடிக்க நீ ஏற்கனவே போட்ட சம்தான இப்ப என்ன சூனுக்கு என்று கேட்க அவளிடம் பதில் இல்லை ரக்ஷி குட்டி அமெரிக்காவில் பயின்றதால் அவளுக்கு இந்த பாடங்கள் எல்லாம் தெரியவில்லை அந்த சிலபஸே வேறு என்ன சபி ஏன் இப்படி பண்ற என்று விஜய் சற்று டென்ஷனாக அபி அப்பா நாம ஏன் இப்போ ஹிஸ்டரி படிக்க கூடாது என்று கேட்கிறாள் விஜயும் புரிந்து கொண்டவனாக ஹிஸ்டரி பாடத்திற்கு வந்து அடுக்கடுக்காக கேள்விகளை கேட்க அதில் ஒன்றுக்கு கூட அவளுக்கு பதில் தெரியவில்லை விஜய்க்கு அபியின் மீது கோபம் வந்தாலும் இப்போதுதான் சரளமாக பேசத் தொடங்கியிருப்பதால் அதை கட்டுப்படுத்திக் கொண்டான் ஒருவேளை டீச்சருங்க சரியா சொல்லித் தரலியோ என்று யோசித்தவன் அபியை போய் தூங்க சொல்ல அவளும் ஹப்பாடா என்று சுதந்திரமாக உணர்ந்து அங்கிருந்து ஓடுகிறாள் ரக்ஷி குட்டி அங்கிருந்து ஓடுவதை கண்ட கௌரவ் விஜயிடம் அபி முன்னவிட இப்ப ரொம்ப ஆக்டிவா தான் இருக்கான் ஆனா படிப்புலதான் கொஞ்சம் வீக் ஆயிட்டே போறான் என்று சொல்ல வீடு பாத்துக்கலாம் ரொம்பவும் கம்பல் பண்ண வேண்டாம் என்றான் விஜய் விஜய்க்கு ஒழுங்காக சொல்லிக் கொடுக்காத அந்த இரு ஆசிரியர்கள் மேல்தான் கோபம் வந்தது ஏனெனில் அபி நன்றாக படிக்கும் மாணவர் அவனை இப்படியாக்கியது அவர்கள்தான் என்று நினைத்துக் கொண்டான் திடீரென்று விஜய்க்கு ஏதோ ஞாபகம் வந்து கௌரவிடம் அந்த கல்கிக்கு எப்படி இந்த டீச்சர் சரியில்லைன்னு தெரியும் என்று முக்கியமான கேள்வியை கேட்க யோசித்த கௌரவ் ஒருவேளை கல்கி திரும்பவும் அபி கூட பேசிருப்பாங்களோ என்றவன் உங்கள ரீச் பண்ண கல்கி அபிய யூஸ் பண்றாங்கன்னு நினைக்கிற என்கிறான் விஜயும் அதை ஆமோதித்து இனி கல்கி அபிய நெருங்க விடாம பாத்துக்கோ என்கிறான் நடக்கூடிய காரியமா இது விதியின் விளையாட்டில் ஜெயிக்கப் போவது யார் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம் நெற்கறி பூக்கள் தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்